السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته أجمعين. கண்ணியத்தும் மேன்மைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவானாக. அந்த ஆரோக்கியத்தை கொண்டு அவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மூமின்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னார் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை குடும்பம் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவும் பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆஷூராவின் பொருட்டால் நம்முடைய கவலைகள் கஷ்டங்களை எல்லாம் போக்கி அல்லாஹ் இருவுலகத்திலும் சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, ஃபிரௌன் அழிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட நாள். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி அவன் புறப்பட்டு வந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர் சமூகத்தார்களும் காலை பொழுது திசை மாறி ஒரு கடலுக்கு முன்னால் நின்று நிற்கிறார்கள், திசை தெரியாமல். காரணம், முன்னால் முன்னால் கடல் இருக்கிறது, பின்னால் ஃபிரௌனின் பட்டாளம் இருக்கிறது. ஃபிரௌனின் பட்டாளம் வேகமாக வந்து இவர்களை தாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவர்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடம் பலரிடத்திலும் தங்களுடைய நகைகளை அடமானமாக வாங்கி கொண்டு நகைகளோடு புறப்பட்டு விட்டார்கள். ஒன்றும் ஃபிரௌனுக்கு கட்டுப்படலைங்கிற ஒரு வேகம், இன்னொன்று பொதுமக்களுடைய நகையெல்லாம் அவர்கள் கடனாக அடமானமாக வாங்கி கொண்டு தப்பித்து விட்டார்கள் என்கிற அந்த வேட்கையில் வேக வேகமாக வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு முன்னால் நிற்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த மூசாவை நம்பி வந்த மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், என்ன மூசா இப்படி வந்து நிப்பாட்டிட்டீங்க, முன்னால பார்த்தா கடல் இருக்கு, பின்னால பார்த்தா எதிரி படை இருக்குது, எங்கும் தப்பிக்க முடியாது, எங்களை கொன்று விடுவீர்கள் போன்று தெரிகிறது என்று சொல்லும் பொழுதுதான் மூசா கையில் இருக்கக்கூடிய தடி எடுத்து அல்லாஹ் அந்த கடலில் அடிக்க சொன்னான். அது பன்னிரெண்டு ஊட்டா பன்னிரெண்டு கிளையாக பிரிந்தது. எல்லோரும் அவர்கள் உள்ளே செல்கிறார்கள். செல்லுகிற பொழுது எந்த அளவுக்குன்னா, வாப்பா ஒரு ஒரு பாதையில போனாருன்னா மகன் ஒரு பாதையில போவாங்க, மனைவி ஒரு பாதையில போவாங்க. இப்படி பன்னெண்டு பாதை வழியாக போகணும். பொதுவாக தண்ணி இருக்கக்கூடிய இடம் வந்து சேரும் ஜகதியமா கீழே இருக்கும், அப்படித்தானே? சீக்கிரம் நடக்க முடியாது, ஓட முடியாது. ஆனா அல்லாஹ் எப்படி அமைச்சு கொடுத்தா அப்படின்னா, பன்னெண்டு பாதையாக பிரிந்தது மட்டுமல்ல, அந்த அந்த கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மண் மண்களை, ஈர மண்களை மனிதன் நடப்பதற்குரிய ஓடக்கூடிய அளவிற்கு பதமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆக்கி கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் நம்பியவர்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் எல்லோரும் கடலுக்குள் பன்னெண்டு பாதையாக பிரிந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஓடுகிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு பாதையிலிருந்து இன்னொரு பாதையில வரக்கூடியவர்களை பார்த்து கொள்ளலாம் என்கிற அளவிற்கு அல்லாஹ் அந்த இடத்துல ஜன்னல் போன்று அமைத்து இவர்கள் யார் யார் வருகிறார், யார் யார் போகிறார் என்பதை ஒருவர் ஒருவர் பார்த்து செல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த பாதையை அமைத்து கொடுத்தார். இப்போ ஃபிரௌன் வர்றான், ஃபிரௌன் குதிரையில தான் வர்றான். குதிரை உள்ள போக மறுக்குது. ஏன்னா பொதுவாக மிருகங்களை தண்ணியில் இறக்குறது ரொம்ப கஷ்டம், பிடிச்சி இழுத்து போக உள்ள இறக்குனா இறக்க முடியும். இங்க ஃபிரௌனுடைய குதிரை போக மறுக்கிறது, ஏன்னு சொன்னால் அது தண்ணி அப்படின்னு சொல்லி. இந்த நேரத்தில் ஜிப்ரீல் நினைச்சாங்க அப்படின்னா, தான் ஒரு குதிரையில வந்தாங்க. அந்த குதிரை வந்து பெண் குதிரை, ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த குதிரை முன்னால ஓட்டின உடனே இந்த ஃபிரௌனுடைய குதிரை ஆண் குதிரை, அந்த பெண் குதிரையை பார்த்துட்டு வேகமா என்ன செய்யுது அப்படின்னா இச்சைக்காக பின்னால் ஓடுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் ஓட்டி அந்த குதிரை முன்னால் செல்ல பின்னால் ஃபிரௌன் வருகிறான். ஃபிரௌன் போனது மக்கள் பார்த்தா வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னால் இறங்குனாங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பி ஆறு லட்சம் மக்கள் அக்கறையை கடக்கிறார்கள். இவர்கள் பல லட்சம் பேர் இவர்கள் உள்ளுக்குள் இறங்குகிறார்கள். அல்லாஹ் யாரை காப்பாற்ற வேண்டும் நினைத்தானோ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர் சமூகத்தையும் அல்லாஹ் காப்பாற்றினான். அவர்கள் எதிர்த்து வந்த அந்த மக்களை அல்லாஹ் அழித்தான் என்று சொன்னால், ஒரு செயலின் மூலியமாக அல்லாஹ் இரண்டு வேலை செய்வான். அங்கு கடலை புழக்க வச்சது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற இருந்தாலும் கூட அந்த கடலிலே தான் இந்த ஃபிரௌனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் திட்டமிட்டிருந்தான். ஒரு செயலின் மூலியமாக ஒரு சமூகத்தாருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்தான், இன்னொரு சமூகத்தாரை அழித்தொழித்தான் என்றால் இவன் தான் காதிர், சக்தி உள்ளவன் என்பதை அல்லாஹ் நிரூபித்து காமிச்சான். வரலாற்றில் எழுதப்படுகிறது, ஃபிரௌனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அழிக்க சொல்லி அல்லாஹ்ட்ட துவா கேட்டு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா அல்லாஹ் துவாவை கபூலே செய்யல. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கிற பொழுது வரலாற்றில் எழுதப்படுகிறது, ஃபிரௌனுக்கு ஒரு தாய் வயது வயோதிகமான நிலையில் இருந்தார்கள். அவர்களை ஃபிரௌன் ரொம்ப நேசித்தான். அதனால அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவாவை கூட தள்ளி போட்டான். மூசா அவசரப்படாதீங்க, ஏன்னா ஃபிரௌன் உன் தாயை நேசிக்கிறான். எனவே தாயின் துவா பரக்கத்தால் ஃபிரௌன் நாற்பது வருடமாக அழிக்கப்படாமல் இருந்தார். எப்பொழுது தாய் மரணித்தார்களோ அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூசா நபியின் துவாவை அங்கீகரித்தான். அதற்கு பிறகு அழித்தான் என்று ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், ஃபிரௌன் ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் சாப்பிடுகிற பொழுதெல்லாம் ஏழை எளிய மக்களை தன்னோடு வைத்து உணவு கொடுத்து விட்டுத்தான் அவன் சாப்பிடுவான். ஆனால் என்றைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கங்கணம் கட்டி போனானோ அன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்காமல் புறப்பட்டான். எனவே அழிக்கப்பட்டான் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்வது என்று சொன்னால், ஃபிரௌன் அழிக்கப்படுவதற்கு நாற்பது வருடங்களாக அவன் தள்ளி போடப்பட்டான் என்று சொன்னால், ஒன்று தன் தாயை நேசித்தான், இன்னொன்று ஏழைகளை நேசித்தான் என்பதனால் அல்லாஹ் அதனுடைய தண்டனையை நாற்பது வருடம் தள்ளி போட்டிருக்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்க வேண்டும், பெற்ற பிள்ளைகள் பெற்றோரை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு காலம் இருந்த நீண்ட ஆயுள் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இளைஞர்களாக மரணிக்கக்கூடிய துர்பாக்கியத்தை நாம் ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பெரும் காரணம் பெற்றோர்களை பிள்ளைகள் பேணாததுதான் என்பதை நமக்கு இந்த நிகழ்வின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றி ஃபிரௌனை அழித்தானோ, அதுபோல் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை இஸ்லாமிய மக்களையும் அழிக்க யாரெல்லாம் துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கட்டி இருக்கிற மக்கள் மற்ற மக்கள் எல்லாம் சுகபோகமாக இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.